அன்பின் தேவ ஜனமே, இந்த நாளிலும் உங்களோடு கூட மனப்பூர்வமாய் செய்கிற பாவத்திற்கு செலுத்தத்தக்க பலி இல்லை என்பதை குறித்து நான் பேச விரும்புகிறேன். அனைவருக்கும் ஏற்றுக்கொள்ள கடினமாக தோன்றும் வசனங்களில் ஒன்று எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராது என்று அந்த வசனம் கூறுகிறது. சாதாரணமாக வாசிக்கும் போது தேவனை பற்றிய அறிவை பெற்ற பிறகு பாவம் அது பெரிதாயினும் சிறிதாயினும் வேண்டுமென்றே பாவம் செய்பவர்களுக்கு மன்னிப்பு இல்லை என்ற கருத்தை இது வெளிப்படுத்துகிறது. ஆனால் அது எழுதப்பட்ட சூழலை புரிந்து கொள்ளும் போது மட்டுமே இந்த வசனத்தின் ஆழமான அர்த்தத்தை நாம் அறிந்து மற்றும் அதன் சிந்தனையின் தொடரையும் நாம் கண்டுபிடிக்க முடியும். இந்த நிருபத்தின் பின்னணி என்னவென்றால், எபிரேய புத்தகம் முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களான யூத விசுவாசிகளுக்காக எழுதப்பட்டது. நீரோவின் கீழ் ரோமானிய அரசாங்கம் யூத மதத்தை அங்கீகரித்தது, ஆனால் கிறிஸ்துவத்தை வெறுத்து தடை செய்தது. அதனைத் தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் தங்கள் நம்பிக்கைக்காக துன்புறுத்தப்பட்ட போது யூத விசுவாசிகள் ரபிகளின் நிர்பந்தத்தால் தானாக முன்வந்து இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கையை மறுதலித்து சொந்த வாழ்க்கையையும் தங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்க யூத மரபுகளை பின்பற்றி மீண்டும் பழைய வாழ்க்கை முறையை தழுவினர். எனவே இந்நிருபத்தின் ஆசிரியர் வேண்டுமென்றே செய்யும் இப்பாவத்திற்கு பரிகாரம் இல்லை என்கிறார். பாவத்தின் செயலையோ அல்லது அறியாமையினால் செய்யப்படும் பாவத்தை பற்றியோ இங்கு குறிப்பிடப்படவில்லை. நம்முடைய இரட்சிப்பிற்காக பலியாக கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள விசுவாசத்தையும் இயேசுவை தேவன் என்று மறுதளிப்பதன் மூலம் வேண்டுமென்றே விசுவாசத்திலிருந்து விலகி செல்லும் அவர்களுடைய பாவத்திற்கு மன்னிப்பு இருக்காது என்று இங்கு கூறுகிறார். இந்த வசனத்தை தனியாக தேர்ந்தெடுத்து வாசித்தால் அதற்கு ஒருபோதும் சரியான விளக்கம் கொடுக்க முடியாது என்பதை நாம் இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். எபிரேய ஆக்கியோன் யூத மதத்தை விட கிறிஸ்துவம் பல வழிகளில் சிறந்தது என்பதை எபிரேய வாசகர்களுக்கு தெரிவிக்க முயற்சிக்கிறார். புத்தகத்தின் முற்பகுதியில் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து தேவ தூதர்களை காட்டிலும் உயர்ந்தவர் என்றும் நியாய பிரமாணத்தை வழங்கிய மோசேயை காட்டிலும் மேன்மையானவர் என்றும் கூறுகிறார். மற்ற ஆசாரியர்களைப் போல வருடம்தோறும் பலி செலுத்தாமல் இயேசு இரக்கமுள்ள மகா பிரதான ஆசாரியராக இருந்து பாவ நிவாரண பலியாக தன்னையே ஒரே தரம் சிலுவையில் ஒப்புவித்தது தேவ கோபாக்கினையை தணிக்க போதுமானது என்று அங்கு உரைக்கிறார். பின்னர் அவர் கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்த தியாகத்தின் செயல்திறனை வெளிப்படுத்தியும் பழைய உடன்படிக்கையை மாற்றி அமைத்த புதிய உடன்படிக்கை பற்றியும் பேசுகிறார். இன்றைய காலகட்டத்தோடு உள்ள தொடர்பையும் நாம் பார்க்கலாம். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தாறை இன்னும் தெளிவாக கூற வேண்டும் என்றால், இயேசுவின் கிரியையின் மகத்துவத்தை அறிந்த பிறகு நாம் மீண்டும் நமது பழைய நம்பிக்கைக்கு திரும்பினால் நமக்கு பாவ நிவாரணம் இல்லை என்று இவ்வாசிரியர் திட்டவட்டமாக குறிப்பிடுகிறார். சந்தேகம், மறுதளித்தல் மற்றும் கீழ்ப்படியாமை ஆகியவை நம்மை முழு இருளில் தள்ளும் என்பதை நாம் எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும். கர்த்தரே உங்களை வழி நடத்துவாராக.